மிகச்சிறந்த முருகனாகிய தமிழ்க்கடவுள், வேதக்கடவுள், வித்துக்கடவுள், நம்முடைய கடவுளாகிய முருகப்பெருமான் ஞான உபதேசம் செய்யப்பட்ட மாமனிதர் இந்த குருமுனியாகிய அகத்திய மாமுனி. அதனால்தான் தமிழ் அகத்தியருக்கு கரைபுரண்டு ஓடியதில் ஆச்சரியம் இல்லை. காரணம், தமிழ்க்கடவுள் முருகனிடத்தில் அவர் ஞான உபதேசம் பெற்றிருக்கின்றார். ஆனால் என்ன சிறப்பு அகத்திய முனிவருக்கு யாருக்கும் இல்லாதது என்று சொன்னால், நாம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று கும்பிட்டு வணங்கக்கூடிய எம்பெருமான் அம்மை நீ, அப்பன் நீ, அறிவுடைய மாமன் நீ, மாமினி என்று சொல்லக்கூடிய பார்வதி, அம்மையே அப்பா, ஒப்பிலாமணியே, அன்பின் விளைந்த ஆரமுதே என்று அழுது உருகி வழிபடக்கூடிய சிவன் பார்வதி இருவருடைய திருமணத்தை முன்னின்று நடத்தி காட்டி கண்கொள்ளா காட்சியை பார்த்த அகத்திய சித்தர் என்பது வரலாற்றுச் செய்தி.